Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். மார்கழி மாதம் கும்பராசிக்கு என்ன பலன் செய்ய போகிறாருன்னு பார்ப்போம். கும்பராசிக்கு பாருங்கள், இந்த மார்கழி மாதம் 11ல் சூரியன் வந்துட்டார். இப்போ சனி பகவானும் மார்கழி மாதம் 4ஆம் தேதி நம்ம ராசிக்கு வர்றார். பொதுவாங்க 3, 6, 11 சூரியன் வர்றதுங்கிறது நமக்கு நன்மைகள் நடக்கும். இப்போ கடந்த 2.5 வருஷமாக கும்பராசிக்காரவங்க 12ல் சனி வந்த பிறகு அந்த 12ல் இருந்த சனி நேராக 3ஆம் பார்வையாக பார்த்தார் நம்ம தனஸ்தானத்தை. அப்போ பாருங்கள், தனம் போச்சு, குடும்பம் போச்சு, பணப்பற்றாக்குறை வந்துருச்சு, கடன் வாங்குகிற சூழ்நிலை வந்துச்சு. கும்பராசிக்காரவங்க ரொம்ப பொறுமையானவங்கள சூடாக பேசுகிறாங்க. அவங்களுக்கு அப்படியே வரும் தொண்டையோடு நிப்பாட்டக்கூடிய பவர் உள்ளவங்க கும்பராசிக்காரவங்க. ஏன்னா தடாபுடான்னு செய்யவே மாட்டாங்க, ரொம்ப அடக்க ஒடுக்கமாக இருப்பாங்க. ஆடணும் பாடணும் தேடணும் வச்சுட்டு போகிற ஜாதகம் அது கும்பராசிக்காரவங்க. அவங்க அலட்டிக்கவே மாட்டாங்க. அப்பேற்பட்டவங்களையே இந்த கடந்த 2.5 வருஷமாக கொஞ்சம் சூடாக பேசுகிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகி சூடாக பேசியிருப்பாங்க. குடும்பத்தில் கொஞ்சம் பிரிவினை வந்திருக்கும், நல்ல பிரிவினையாகவும் வந்திருக்கலாம். உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கு பாதகமான பிரிவினை கூட வந்திருக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி தசாபுத்திகள் நல்லா இருக்கிறவங்களுக்கு கூடுதலாக நல்லது நடக்கும். தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கு சில சிரமங்களை உண்டு பண்ண தான் செய்வார் இந்த சனி பகவான். இந்த சனி பகவான் வந்து மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் டோட்டலாக 50% தான் கெடுதல் பண்ணுவாருங்க. ஏன்னா சொந்த வீட்டுக்காரர் இல்லைங்க. ஆகையினால் கும்பராசி அதே நமக்கு தாங்கலை. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் பழக்கமே இருக்காது. மகர ராசிக்காரவங்க கும்பராசிக்காரவங்களுக்கெல்லாம் சனி கஷ்டகாலமே கொடுக்க மாட்டார். அவங்களுக்கு அது மாதிரி அமைப்பு உள்ளவங்க. அவங்களுக்கு வந்து இப்போ அந்த புதுசாக இருக்கிறதுனால இது இந்த செலவு எக்கச்சக்கமாக இந்த 2.5 வருஷமாக நடந்திருக்கும் இந்த கும்பராசிக்காரவங்களுக்கு. அடுத்தபடியாக இப்போ நம்ம மேலே வந்து உட்காந்துருக்கிறார். பொதுவாக சனி வந்து நம்ம மேலே உட்காந்தா காலுக்கு பதம் பார்ப்பார், தைரியத்தை குறைப்பார். தொழில், உத்தியோகம், கணவன் அல்லது மனைவி இவங்களை போட்டு டார்ச்சர் பண்ண வைப்பார். அடுத்தது பாருங்கள், 10ஆம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்குறார். சுத்தமான தொழில், கர்மமும் பண்ண வைப்பார்.
என்னென்னு பயந்துடாதீங்க. பொதுவாக நம்ம ராசியில் சனி வந்தால் இதுதான் பலன். நம்ம ராசியில் சனி வந்து உட்கார்ந்தால் நம்மளை முடக்குவார், ஊனமாக்குவார், மன ஊனம் பண்ணுவார், தைரியத்தை குறைச்சிருவார், சகோதரர்களை கஷ்டப்படுத்துவார். ஏழாம் இடத்தை பார்த்து மனைவி, நண்பர்கள் இவங்கள்ட்ட நமக்கு சங்கடப்படுத்திக்க பார்ப்பார். தொழிலை ஏழாம் இடம் தொழில் இல்லைங்களா, அதுலேயும் நமக்கு சங்கடப்படுத்துவார். 10ஆம் இடத்தை பார்க்கும்போது தொழில் கர்மம் ரெண்டையும் செய்ய வைப்பார். இது பொதுவான விதி. ஆனால் கும்பராசிக்கு சொந்த வீட்டுக்கு வர்றாருங்க, ஆட்சியாக வர்றார். ஆயினால் இந்த 12ஆம் இடத்து சனியை விட ராசி அதிபதி ஆட்சி ஆகிறதுங்கிறது பெரிய சமாச்சாரம். இப்போ நமக்கு தெம்பு வருது, தைரியம் வருது, நண்பர்கள் கிடைக்கிறாங்க, உத்தியோகத்தில் நல்ல மாற்றம் நடக்க போகுதுங்க. இருந்தாலும் ஜென்ம சனி செலவுகள் கூட தான் வரும். நமக்கு மண் மனை கட்டட வகையில் சிரமங்கள் ஏற்படும், சகோதர வகையிலும் ஏற்படும். இந்த 2.5 வருஷத்துக்கு இந்த ஜென்ம சனி நல்லது தான் செய்வார். ஏன்னா ராசி அதிபதி சனி பகவான் ஆட்சி ஆகிட்டார். அதனால் நமக்கு இந்த ஜென்ம சனி மகரத்துக்கு வந்தது நல்லது. அதில் இந்த 11ல் இப்போ சூரியன் மார்கழி மாதம் வந்திருக்கிறாரு. இந்த 11ஆம் இடத்து சூரியன் குலதெய்வம் அருள் இருக்குது. இந்த மாதம் முழுவதும் கும்பராசிக்கு நன்மைகள் செய்ய போகிறாரு. அடுத்தாப்புல 12ஆம் இடத்துக்கு தை மாதம் வருவார், அதுவும் நன்மைகளை தான் செய்யும். அடுத்தது மாசி மாதம் நம்ம மேலே சூரியன் வந்து உட்காருவார். அந்த மாசியும் பங்குனியும், பங்குனி மாதம் நம்ம வாக்குக்கு வந்துடுவார். ஏன்னா கும்பராசிக்காரவங்களுக்கு இப்போ 2ல் ராகு இருக்குங்க, அது மைனஸ் தான். ஏன்னா 2ல் ராகு இருக்கக்கூடாதுல்ல பாருங்கள். 2ஆம் இடத்துல ராகு இருந்தால் குடும்பஸ்தானத்தில் பாம்பு இருக்கிறாரே, பம்பு இருக்குது, வழக்கு இருக்குது, பேச்சு இருக்குது, அந்த துஷ்டத்தனமான பேச்சும் வரும். இவ்வளோ நாளாக கூடுதலாக பேசியிருப்பீங்க. சனி வேறு வந்து பார்த்தாரா இல்லைங்களா 2.5 வருஷமாக. இப்போ அக்டோபர் மாதம் அங்கே ராகு வந்து உட்காந்தார். அப்போ அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி வரைக்கும் நமக்கு ரொம்ப சிரமங்களை கொடுப்பார். சரிங்களா? இப்போ நமக்கு சனி பேந்துட்டார். இப்போ மார்கழி மாதம் பேந்துட்டார். அப்போ மார்கழி 4ங்கும்போது நமக்கு ஜென்மத்துக்கு வந்துட்டார். அப்போ சனி பார்வையிலேருந்து ராகு தப்பிச்சிட்டார். இப்போ தன்னிச்சையாக இருக்கிறார். அந்த வீட்டுக்கு இடம் கொடுத்த குரு இப்போ 3ல் தான் இருக்கிறார். அதை பார்க்குறார் இப்போ சனி. அது 4 மாதம் வரைக்கும் தாங்க.
ஆகையினால் 30 நாள் வரைக்கும் கொஞ்சம் சூதனமாக நடந்துக்கங்க. ஏன்னா துரியோதனன் படை மாண்டது தீதில்லாத ஒரு குரு மூன்றுலங்கிறான். அந்த 3ஆம் இடத்துல தான் குரு இப்போ இருக்கிறார். சரிங்களா? அதாவது மேஷத்தில் இருக்கிறார். கும்பம் மீனம் மேஷம், அதை சனி பார்க்க ஆரம்பிச்சிட்டார். ஆகையினால் 30 நாள் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கையாளுங்க. 1/5க்கு மகரத்துக்கு போகிறார். ரிஷபத்துக்கு போகிறார். அப்போ ரிஷபராசிக்கு போன உடனே நமக்கு வந்து கும்பராசிக்கு கும்பம் மீனம் மேசம் ரிஷபத்துக்கு போகிறார். அப்போ 4ஆம் இடத்துக்கு போன பிறகு நமக்கு தொழிலை பார்க்குறார். அது ஒன்று போதுமேங்க. தொழில், உத்தியோகம், சாப்பாடு இதெல்லாம் சிறப்பாகிடுச்சுன்னா நமக்கு மற்ற வேலையெல்லாம் கிடுக்கிடுன்னு நடக்கும். ஜென்ம சனியும் நமக்கு நல்லது தான் செய்ய போகிறார். ஆகையினால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. 1/5/2024 வரைக்கும் இந்த ஜென்ம இந்த அதுக்குள்ள பேஸ்மெண்ட்டு இந்த மார்கழி மாதம் போட்டுருவார். 11ல் சூரியன் வந்து குலதெய்வத்தோட அருள் இருக்குல்ல. ஆகையினால் இந்த கும்பராசிக்காரவங்க இந்த சனி என்ன செய்யுன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப நம்மளை சோம்பேறியாக்கும். ஒரு இடத்துக்கு பிளான் பண்ணி நைட்டு படுப்பீங்க, காலையில் எந்திரிச்சு 5 மணிக்கெல்லாம் போகலான்னு பிளான் பண்ணியிருப்பீங்க, அலாரமும் வச்சுருப்பீங்க. ஆனால் 5 மணிக்கு எல்லா வேலையும் செய்ய நம்ம எந்திரிக்க மாட்டோம். சைத்தான் பிடிச்சி நம்மளை அமுக்கும். அதுக்கப்புறம் கிளம்பி போனாலும் அந்த வேலையும் நடக்காது. நம்ம தான் இங்கே போன தடங்களாகிட்டே இருக்க நம்மளை நாமளே கெடுத்துக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கோம். அந்த 2.5 வருஷமாக அதுதான் நடந்திருக்கும். சனி என்ன செய்வார், நம்மளுக்கு சோம்பேறித்தனத்தை கொடுப்பாருங்க, கோபத்தை கொடுப்பார். அதான் சொல்கிறேனே, கும்பராசிக்காரவங்க கோபமே வராது. அவங்களுக்கே இந்த 2.5 வருஷமாக கோபம் வருதுன்னா அப்போ எப்படி சனி பகவான் நடந்திருக்கிறார் பாருங்கள். ஆகையினால் நீங்கள் பொறுமையாக இருக்கணும், சோம்பேறித்தனத்தை எடுத்துருங்க. ரெண்டாவது, குளிக்கக்கூட விட மாட்டாருங்க. அது மாதிரி எதில் போனாலும் தாம சேவிங் பண்ண விட மாட்டார், நகை வெட்ட மாட்டோம். அதாவது சைத்தான் வேலை என்னென்ன உண்டோ எல்லாம் செய்வோம். எப்போ பாருங்க தூங்கலாம் தூங்கலான்னு தூக்கத்தை தான் கொடுத்துருப்பார். இந்த சனியோட வேலை அதெல்லாம். நம்ம வந்து நியாயமாக நீதியாக சுறுசுறுப்பாக நீட்டாக இருந்தோம்னா நமக்கு சனி பகவான் நீதிமான். அவர் கண்டு ஒன்றும் நம்மளை செய்ய முடியலன்னா நம்மளை ஒன்றும் செய்ய மாட்டார், நல்லது தான் செய்வார். இப்போ நல்ல மகாராஜாவே 7.5 சனி பிடிக்கணும்னு வந்துட்டார். ஆனால் நியாயமாக அவரை எதுவுமே சனியால் செய்ய முடியல. ஏன்னா அவர் கரெக்டாக இருக்கார், பர்ஃபெக்ஷனாக இருக்கார். எது இந்த காலும் முடியல, அவரை பிடிக்கவே முடியல. ஏதாவது சனி பிடிக்கணும்னா நம்ம ஏதாவது தப்பு பண்ணணும், நம்ம புத்தி கெடுக்கணும். நம்ம எல்லாமே கரெக்டாக செஞ்சால் அந்த சனி பகவான் ஒன்றும் செய்ய முடியாமல் காலம் தாழ்த்திட்டு வர்றார். கடைசியில் பாருங்கள், காலை கழுவ சரியாக கழுவலை, அங்கே போய் பிடிச்சிட்டார். இது நடந்த கதைங்க, எல்லாரும் சொல்கிற கதை தான், முன்னோர்கள் கூறினது கதை தான். நல மகாராஜாவுக்கு சனி பிடிச்சது காலில் தான் பிடிச்சது. அதனால் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் தூய்மையாக இருந்துட்டால் சனி பகவான் நம்மளை நெருங்க மாட்டார். ஆகையினால் இந்த சனி பகவான் நமக்கு நன்மையை தான் செய்ய போகிறார். ஏன்னா எந்த ஜாதகத்துக்கும் பிறந்த ஜாதகத்தில் நல்ல கிரகங்கள் இருந்தால் கூட கெட்ட கிரகங்கள் இருந்தால் கூட லக்னாதிபதி ஆட்சியாகவோ லக்னாதிபதி உச்சமாகவோ இருந்துட்டால் எல்லாத்தையும் ஜெயிச்சுக்கலாம். அதாவது நம்மளை கஷ்டங்கள் வராமல் நம்ம டேலண்டாக அதை நடத்துறதுக்கு எதிர்நோக்கி நம்மளை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்குள்ள பவர் லக்ன அதிபதி மட்டும்தான் உண்டு. இப்போ எல்லா கிரகமும் நமக்கு நல்ல கிரகமாக இருந்து நல்ல கிரகத்தில் இருந்து லக்னாதிபதி நீச்சமாகவோ மறைஞ்சோ பாவக்கிரகங்களோட சேர்ந்தால் அந்த ஜாதகத்துக்கு பைசா பிரயோஜனம் இருக்காது. பார்த்தா ஆட்சியாக இருக்கும், உச்சமாக இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் லக்னாதிபதி போயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அது மாதிரிங்க இப்போ கும்பராசிக்கு ராசி அதிபதி சனி ஆட்சிக்கு வந்துட்டார். ஆகையினால் மார்கழி மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு கும்பராசிக்காரவங்களுக்கு நன்மைகள் தான் நடக்கும். அதுக்கு இந்த மகரம் அது சூரியன் வந்து தனுசுக்கு வந்தது நமக்கு அபரிதமான யோகத்தை செய்யும், குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். அதனால் இந்த மார்கழி மாதம் குலதெய்வம் கோயிலுக்கு போங்க, வெல்லம் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அந்த இனிப்பு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இனிப்பான செய்தி வரும். ஆகையில் இந்த இந்த ஏழரை சனி இன்னும் உங்களுக்கு 5 வருடத்துக்கு இருக்குது. இதில் பொதுவான கான்செப்ட் என்னான்னு கேட்டிங்கன்னா, நம்ம ராசிக்கு முதல்ல சனி வரும்போது 2.5 வருஷம் அது இருக்கிற காசெல்லாம் பிடுங்கிட்டு விட்டுரும். அடுத்தது நம்மக்கிட்ட மேலேயே வந்து உட்காந்துருவார். இந்த 2.5 வருஷம்தாங்க ரொம்ப கடுமை, பயந்துடாதீங்க. ஏன்னா கும்பராசிக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், சொந்த வீட்டுக்கு வர்றார், ஆட்சிக்கு வர்றார், ராசி அதிபதி ஆட்சிக்கு வர்றார். பாக்கி இருக்கிற ராசிகளுக்கு சொல்கிறேன், ஜென்ம ராசியில் சனி வரும்போது தான் அதிகமாக படுத்தும்.
பெட் பேஷண்ட் ஆக்கிடும். கிட்டத்தட்ட ஆஸ்பத்திரியில் படுக்கிறோமோ இல்லை வீட்டில் படுக்க வச்சிரும். அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வார். அது காலை தான் பதம் பார்ப்பார். அது மாதிரி சனி பகவானுக்கு அப்படி உண்டுங்க. ஆனால் கும்பராசிக்கு ஜென்ம சனி வீரியத்தை கொடுக்குது, நன்மையை கொடுக்குது, நல்ல புத்தியை கொடுக்குது, தெய்வ அனுகூலம் கொடுக்குது. ஆனால் நீங்கள் நியாயமாக நடந்துக்கணும், நீதியாக நடந்துக்கணும், யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது, நீட்டாக இருக்கணுங்க. டெய்லி ஷேவ் பண்ணுங்க, டெய்லி ட்ரெஸ்ஸு மாற்றுங்க. அதாவது நீட்டாக இருந்தாவே சனி பகவான் கிட்ட வரமாட்டார். ஆனால் நீட்டாக இருக்க விடாமல் அவர் செய்வார். தூக்கம் கொடுப்பார், நம்மளை நகத்தை வெட்ட விட மாட்டார், சேவிங் பண்ண விட மாட்டார். எப்போ பார்த்தாலும் நாளை தள்ளி போட்டுகிட்டே வருவார் வேலைங்களை. சோம்பலை அதிகமாக கொடுப்பார். இது மாதிரி வேலையெல்லாம் செய்வார். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம காலையில் சீக்கிரமாக சூரிய உதயத்துக்கு முன்னே எந்திரிங்க. எந்திரிச்சு குளிச்சிருங்க, உடனே குளிச்சிடணும். குளிச்சுட்டு நான் அந்த சனி முடிகிற வரைக்கும் தினம் ஆலயத்துக்கு போங்க, ஸ்லோகம் சொல்லுங்கள், யாருக்கிட்டையும் கோபமாக நடந்துக்காதீங்க, ரொம்ப நிதானமாக இருக்குங்க. இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தால் நியாயம் நீதி நேர்மையை பார்த்து சனி பகவான் பயப்படுவார், நம்மகிட்ட நெருங்க மாட்டார். கூடுதலாக அவரும் நன்மை செய்வார். ஆகையினால் அதுக்கு பேஸு இந்த மார்கழி மாதம் போடுவார், அடுத்தது தை மாதம் போடுவார், அடுத்தது ஆடி மாதம் போடுவார். இந்த மாதத்துலலாம் நமக்கு பேஸ்மெண்ட்டு நல்லா போட போகிறாரு. ஆகையினால் இந்த மார்கழி மாதம் நமக்கு நன்மை செய்ய தான் சூரிய பகவான் வந்திருக்கிறாரு. இந்த ஜென்ம சனி நமக்கு ஒன்றும் செய்யாதுங்க. ஆனால் நம்ம எண்ணங்களும் செய்கைகளும் தூய்மைப்படுத்தணும். அதை இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்து அது மாதிரி தூய்மைப்படுத்திக்கொள்ளுங்க. இந்த மார்கழி மாதம் நமக்கு நல்ல மாதமே. வணக்கம்.